30ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு பிரதம மந்திரி மோடி மகாராஷ்டிரால இந்தியாவுக்கே மிக மிக பெருமை அளிக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்டை அடிக்கல் நாட்டிருக்காரு. இடத்தோட பேரு வாத்வான் போர்ட். அங்க வந்து ஒரு துறைமுகம் அமைக்க போறாங்க. இந்த துறைமுகம் வந்து வேர்ல்டு கிளாஸ் அப்படிங்கிறாங்க. இது கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா, அதுக்கப்புறம் பர்சரா எக்ஸ்பான்ஷன்லாம் வரும்னு நினைக்கிறேன், சொல்லப்பட்டிருக்கு. இதை கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா உலகத்துல 10 மிக பெரிய மிக பாதுகாப்பான அல்ட்ராடெக் லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட இருக்கக்கூடிய ஒரு துறைமுகம் 10ல 1 உலகத்துல இருக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுகிறது. உயரிய லட்சியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் மாசம் இறுதியில கேபினட் மினிஸ்டர்லாம் சேர்ந்து இந்த ப்ராஜெக்டுக்கு ஒப்புதல் கொடுத்தாங்க. அப்பயே நியூஸ் வந்தது, இது மாதிரி வரப்போகுது வாத்வான்ல அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்லாம் வந்தது. அப்ரூவல் கொடுத்தாச்சு, கேபினட் அப்ரூவல். 2 மாசம் ஃபவுண்டேஷன் ஸ்டோன் போட்டாச்சு. அதுதான் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ். அது மாதிரி எவ்வளவு அவுட்லே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 76,220 கோடி மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் இந்த இதுல முதலீடு இந்த போர்ட்டை கட்டுறதுக்கு. எதனால இது வந்து இந்த வாத்வான் போர்ட் அப்படிங்கிறது வந்து மகாராஷ்டிரால தானு அப்படிங்கிற இடம், இல்லைன்னா நீங்க இன்னொரு இடம் கூட சொல்லலாம், பால்கர் அப்படின்னு. இந்த பால்கர் வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியல் பிளேஸ் ஆச்சு. அந்த பால்கர்லேருந்து பக்கத்துல தான் இருக்கு அந்த இந்த போர்ட். மும்பையிலிருந்து 150 கிலோமீட்டர்ல இருக்கு. குஜராத்துக்கும் மகாராஷ்டிராக்கும் பார்டர் ஆயிடும் அது ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி. சரி, இந்த போர்ட்டை பத்தி என்ன ஃபர்தர் டீடைல்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, state of the art port அப்படிங்கிறாங்க. லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாம் இருக்குன்றாங்க. அப்புறம் கிரீன் ஃபீல்டு, அதாவது சுற்றுச்சூழலை ஒட்டி அமைக்கப்படும் கட்டப்படும் ஓகே துறைமுகம். இதை தவிர இதுல என்னென்ன வேற என்ன விசேஷங்கள்லாம் இருக்கு அப்படின்னாக்கா, இது வந்து ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர். ஏற்கனவே மும்பையில வந்து நவி மும்பை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து JNPT அப்படின்னு ஒரு போர்ட், அதாவது ஜவஹர்லால் நேரு போர்ட் ட்ரஸ்ட். சாதாரணமாக நீங்க பாத்தீங்கன்னா இந்த போர்ட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ட்ரஸ்ட்ல தான் வரும். சென்னை போர்ட் ட்ரஸ்ட்னு இருக்கும், இல்ல மெட்ராஸ் போர்ட் ட்ரஸ்ட்னு இருக்கும், பாம்பே போர்ட் ட்ரஸ்ட்னு இருக்கும். இப்போ அதே மாதிரி ஜவஹர்லால் நேரு போர்ட் ட்ரஸ்ட் அவங்க வந்து 74% இந்த முதலீடுல அவங்களுக்கு பங்கு. அதுக்கப்புறம் வந்து மகாராஷ்டிரா மேரிடைம் போர்டு அவங்களுக்கு 24%, 26% பாக்கி. 74 + 26%, 100% பங்கு ரெண்டு பேருக்கும். அவங்க தான் இதை கட்டுமானம் பண்றாங்க. அப்போ கட்டுமானம்னா என்ன பண்ணுவாங்கன்னா, கான்ட்ராக்ட் L&T மாதிரியோ இல்லை கொச்சின் ஷிப்யார்டு இந்த மாதிரி யாருக்காவது கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. அந்த கான்ட்ராக்டை வச்சு அவங்க வேலை செய்வாங்க.
இந்த போர்ட்டில்
மொத்த ஏரியாவில் 1450 வரைக்கும் இருக்கு இல்லையே, ஹெக்டர்ஸ் இருக்குங்களா, அதுல பாதிக்கு மேல கடலை தூர்த்து ரீக்ளைம், அதாவது ரெக்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கடல்ல இருந்து மீட்டு எடுக்கப்பட்ட நிலமாகும் இது. இது ஒரு மைல்ஸ்டோன் ஆக்சுவலா. சரி, இது வந்து இதனுடைய முதல் கட்டமா எப்ப இதுவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க 2029 இது முதல் கட்ட வேலை முடிஞ்சு இதனுடைய ஆபரேஷன்ஸ் ஆரம்பிச்சிடும். இரண்டாம் கட்டமா ரெண்டு கட்டம், இரண்டாவது கட்டமா 2039 இந்த கம்ப்ளீட் துறைமுகம் ஃபுல்லுமே முழுமை அடைஞ்சிரும். எவ்வளவு கார்கோ எதிர்பார்க்கிறாங்க டிரான்ஸ்போர்டேஷனுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, முதல்ல வந்து 15 மில்லியன், 1.5 கோடி கார்கோ கண்டெய்னர், எல்லாமே கண்டெய்னர் அது வரும். அதுக்கப்புறமா வந்து அதை வந்து கிட்டத்தட்ட 23.5 மில்லியன் கண்டெய்னர் அங்கே ஹேண்டில் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி இது கண்டெய்னர் இருக்குது தான். இந்த போர்ட்ல வந்து எந்தெந்த மாதிரி எல்லாம் அமைச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, 9 கண்டெய்னர் பர்த் அப்படின்னு இருக்கு, அது இருக்கு. 9 பர்த்துங்கிறது பெரிய விஷயம். அதை தவிர அவங்க என்னென்ன மாதிரிலாம் வச்சிருக்காங்கன்னா, 4 வந்து மல்டி பர்பஸ் பர்த் வச்சிருக்காங்க. எதாவது வேணா மற்ற சாமான்கள் வரலாம். கண்டெய்னருக்கு 9, மல்டி பர்பஸுக்கு 4, அதுக்கப்புறம் ஒரு 4 வந்து லிக்விட் கேரியர்ஸ் அப்படின்னு போட்டுருவாங்க. லிக்விட்னா இந்த குரூட் ஆயில்லாம் வரும், பெரிய பெரிய டேங்கரா இருக்கும் அதெல்லாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ultra large ship cargo carrier அப்படின்னாங்க. அந்த அல்ட்ரா லார்ஜ் கேரியர்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டியா ஒரு கிராமமே நகர்ந்து போற மாதிரி இருக்கும், அவ்வளவு பெருசா இருக்கும் அது. இதை தவிர வந்து பாதுகாப்பு படை இருக்கு இல்லையா, கோஸ்ட் கார்டு அப்படின்னுவாங்களே, அவங்களுக்காக ஒரு தனி பர்த், அது ஒரு 3 பர்த் தனியா கொடுத்துருக்காங்க அவங்களுக்காக. ஸோ இது வந்து இந்த கட்டமைப்பை பத்தி. இதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா, இன்டர்நேஷனல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வந்து இந்தியாவுக்கு பரவலா ரொம்ப சீக்கிரமா நடக்கக்கூடியதா இருக்கும், ரொம்ப ஈஸியாயிடும். இதனால என்ன விஷயம் அப்படின்னா, ஒண்ணு வந்து டைம் ரொம்ப கம்மியாகும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் பல வீடியோல, இந்த அதாவது சி ரூட்டை பத்தி இந்தியா அதுல என்னென்னலாம் எடுத்து செய்யுது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துருக்கோம். அதனால டைம், அந்த ரஷ்யால இருந்து கூட கோல் வந்தது, அந்த வீடியோல நான் சொல்லியிருப்பேன். அவங்களே சொல்றாங்க கிட்டத்தட்ட 80-82 நாள் ஆக வேண்டியது வந்து நாங்க 43 நாள்ல கொண்டு வந்துட்டோம். அந்த அளவுக்கு காஸ்ட் கம்மி, டிஸ்டன்ஸும் கம்மி அப்படின்னு அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் அந்த வீடியோல. சரி, இப்போ இங்க வந்து என்ன அப்படின்னா, ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ் நம்பர் 1. ரெண்டாவது வந்து மிகப்பெரிய அளவுல மாடர்ன் டெக்னாலஜிலாம் இருக்கிறதுனால ரொம்ப குவிக்கா கார்கோ அன்லோடு பண்றதோ லோடு பண்றதோ சீக்கிரமா நடந்துரும். அதனால என்ன ஆகுது அப்படின்னா காஸ்ட் பெனிஃபிட் நிறைய வருது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அவங்க போட்டிருக்கிற திட்டம். இன்டர்நேஷனல் கார்கோ இந்தியாவிலிருந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்கு மிகப்பெரிய அளவுல இது உதவியா இருக்கும் அப்படின்னு. இந்தியா வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், 2 முக்கியமான வழித்தடங்களை ஏற்படுத்தியிருக்கு. அதெல்லாம் வந்து பன்னாட்டு அரசாங்கத்தோட சேர்ந்து கூட்டாகத்தான் அதெல்லாம் இருந்தது. ஒன்று வந்து நம்ம அடிக்கடி நம்ம பேசியிருக்கோம் அந்த இதை பத்தி, international north south transportation corridor, அதை பார்த்துருக்கோம். அது வந்து எப்படி போகுது என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதாவது அது வந்து இந்த பக்கம் வந்து சென்ட் பீட்டர்ஸ்பர்க்ல இருந்து ரைட்ல விளாடிவாஸ்டாக் முடியும். அது வந்து பர்ஷியன் கல்ஃபுக்கு வரும், அப்புறம் அரேபியன் சி வரும், அதுங்கேருந்து அப்படியே சுற்றி வந்து அந்தமான் சி போயிட்டு Malacca Strait, South China Sea, then Vladivostok. அதுதான் வந்து இன்டர்நேஷ்னல் நார்த் சவுத்து. இது கப்பலுடைய ரூட்டு. அதுக்கப்புறம் வந்து ஈரான்ல இருக்கிற போர்ட் சபஹார் போர்ட்ல இருந்து ரயில் வழியா சென்ட் பீட்டர்ஸ்பர்க்குக்கு போகும், அசர்பைஜான்லாம் கிராஸ் பண்ணி போகும், பார்த்தோம் நம்ம. ஸோ அதே இது அது ஒரு முக்கியமான, அதுக்கு வந்து இது இந்த போர்ட் ரொம்ப மிக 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 உதவியா இருக்கும் அப்படின்றாங்க. இன்னொரு இது வந்து என்னன்னாக்க IMEEC அப்படிங்கிறது India Middle East European Economic Corridor. இது வந்து எப்படி போகுதுனாக்கா இந்தியால இருந்து ஆரம்பிக்குது, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில போக அந்த கல்ஃப் ஆஃப் ஓமன் வழியா அங்க போயிட்டு அங்க இருந்து ட்ரெயின் வழியா சவுதி அரேபியா கிராஸ் பண்ணி இஸ்ரேல் வரைக்கும் போய் அங்க ஹைஃபா போர்ட், ஹைஃபா போர்ட்ல திருப்பி மெடிட்ரேனியன் சி, திருப்பி மெடிட்ரேனியன் சீல இருந்து யூரோப் போயிட்டோம்னாக்கா அந்த so India Middle East European Economic Corridor INTSC, அதுக்கப்புறம் வந்து இந்த IMEEC, இந்த ரெண்டு ப்ராஜெக்டும் இந்தியா முன்னெடுத்து பன்னாட்டு நிறுவனங்களோட சேர்ந்து இதை போட்டிருக்காங்க. அதுல இது மிகப்பெரிய அளவுல இந்த போர்ட் கட்டினதுக்கு அப்புறமா ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா இது வந்து முக்கியமா இதுல என்ன பாயிண்ட் அப்படின்னா, இது டீப் சி போர்ட். இது அதாவது ஆழ்கடல்ல இந்தியால முத முதல்ல அமைக்கக்கூடிய கட்டப்பட இருக்கும் கூடிய ஒரு துறைமுகமாக நம்ம சொல்றாங்க. அது ரொம்ப கஷ்டமானது அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் இந்த ஆழ்கடல்ல இருக்கிறதுனாலதான் அல்ட்ரா லார்ஜ் கார்கோ ஷிப்ஸ் வர முடியும். ஏன்னா தண்ணி ஆழம் நிறைய இல்லைன்னாக்கா தர தட்டிடும் அப்படின்வாங்க, அது மாதிரி வச்சுக்க மாட்டாங்க. இதனால எக்கனாமிக் பயன், அதாவது பொருளாதாரத்துல இல்ல வேலை வாய்ப்புல என்ன மாதிரி பொருளாதாரம், நான் சொன்ன மாதிரி டைம் கம்மியாகுது, குவிக்கா அன்லோடிங் லோடிங் பண்ணிட முடியும். அதே மாதிரி டிஸ்டன்ஸ் கம்மியாகுது. மும்பையிலிருந்து உங்களுக்கு கல்ஃப் ஆஃப் ஓமன்லாம் ஜஸ்ட் ரொம்ப கிட்டக்க தான். அதே மாதிரி சபஹார் போர்ட் போறதும் ஈஸி தான். அதனால அந்த ஒரு இதுவும் உங்களுக்கு குவிக்கா போறதுனால அதுலயும் பெனிஃபிட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுக்கு அடுத்ததா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேலை வாய்ப்பை பத்தி எடுக்கும்போது கட்டினதுக்கு அப்புறமாவே 12 லட்சம் பேருக்கு நேரடியான வேலை வாய்ப்பு, கிட்டத்தட்ட 1 கோடி மக்களுக்கு வந்து மறைமுக வேலை வாய்ப்பு, அது சார்ந்த வேலை வாய்ப்புகள் இருக்கு. கம்ப்ளீட்டா இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனே இருக்கு அப்படிங்கிற மாதிரி அரசு தகவல் இருந்து தெரிய வருது நமக்கு. இதை விட இன்னொரு முக்கியமான இது என்ன அப்படின்னாக்கா, இந்த மொத்த ஏரியா இருக்கு இல்லையா, இந்த துறைமுகத்தினுடைய மொத்த ஏரியா 1448 ஹெக்டேர் பரப்பளவு இந்த துறைமுகத்தோடது. இது வந்து கம்ப்ளீட் ஆனாக்க இந்த துறைமுகம் முடிஞ்சத பிறகு உலகத்திலே ஒரு மிகப்பெரிய மதிப்பு மிக்க துறைமுகமாக உலக வல்லுநர்களால் பார்க்கப்படும், பல நாடுகளால் இதை பார்க்கப்படும் அப்படிங்கிறது. இது ஒரு லட்சிய கனவு அப்படின்னு சொல்லலாம் நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு. இந்த துறைமுகம் வந்து நல்லபடியாக கட்டுமானம்லாம் நல்லபடியாக முடிஞ்சு 2039 ஃபைனலாக முடியறதுக்கு நாம் எல்லாரும் சேர்த்து பிரார்த்தனை செய்யலாம். வேற எந்த தடங்களும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. இந்த ப்ராஜெக்டுக்கு நடுவில் கேபினெட் மீட்டிங்ல வந்து இன்னொரு அப்ரூவலையும் கொடுத்துருக்காங்க. இந்த துறைமுகத்திலிருந்து ரயில் கனெக்டிவிட்டி தண்டவாளம்லாம் போட்டு அது எங்க நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கோ அதோட கனெக்ட் பண்ணிடுவாங்க. அதோட இல்லாமல் இப்போதான் வந்து ஸ்பெஷல் கார்கோ காரிடார்னு ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதில் கனெக்ட் பண்ணி விடுவாங்க. அதே மாதிரி உலகத்தரம் வாய்ந்த ரோடுகளும் கண்டெய்னர் லாரியில் எடுத்துட்டு போற மாதிரி. இது எப்படி இவங்க கால்குலேட் பண்றாங்க அப்படின்னாக்கா, நான் சொன்னேன் இல்லையா 15 மில்லியன் TEU அப்படின்வாங்க. அந்த TEU என்ன அப்படின்னாக்கா 20 ஃபீட் ஈக்குவல் யூனிட் அப்படின்வாங்க. ஓகே, அந்த ஒரு TEU ஒரு கண்டெய்னர் 20 அடி இருக்கும். அதனுடைய வெயிட் மட்டுமே 2400 கிலோகிராம் இருக்கும். 2500 கிலோகிராம் வரைக்கும் இருக்கும். 2400 500 கிலோகிராம் இருக்கும். அது உள்ள கார்கோ ஸ்டஃப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 24,000 கிலோகிராம் வந்து அது இருக்கும். அது மொத்தமா இந்த மாதிரி பல கண்டெய்னர், நூற்றுக்கணக்கான கண்டெய்னர்கள் அந்த எக்ஸ்ட்ரா லார்ஜ் கார்கோ ஷிப்னு சொல்றோம்ல, அதுல நீங்க லோட் பண்ண எடுத்துட்டு போக முடியும். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.